Hi friends, welcome to my channel. ரொம்ப ஹெல்த்தியான பூசணிக்காயில் அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கால் கிலோ பூசணிக்காய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு மேலோட தோலை சீவிட்டு இந்த மாதிரி கேரட் திருவலை வச்சு திருவி எடுத்துக்கலாம். அடுத்து கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அதில் பத்து போல் முந்திரி பழத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி நல்லா அந்த நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுத்த பிறகு நம்ம திருவி வச்சுருக்க பூசணிக்காவை ஆட் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் ஃபஸ்ட்டு நல்லா அந்த நெய்யில் வறுத்துக்கலாம். அதோட அந்த பச்சை வாசனை போன பிறகு மூடி வச்சு லோ ஃப்ளேமில் டென் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். பூசணிக்காயெல்லாம் நல்லா வெந்துட்டு கா கப் சீனி, கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பூசணிக்காயில் உள்ள தண்ணியெலாம் நல்லா வற்றிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக திரண்டு வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான ஹெல்த்தியான பூசணிக்காய் அல்வா ரெடி ஆகிட்டு. வீட்டில் பூசணிக்காய் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.